நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே இந்த வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? கையை நவுத்தீங்க. நீங்களும் நீங்களும் உங்க கையை நவுத்துங்க. கை சின்னத்திலே
G K Vasan Sriperumbudur நாடாளுமன்ற Tamil Maanila Congress வேட்பாளருக்கு கை சின்னத்தில் வாக்கு கேட்டுவிட்டு பின்பு சுதாரித்துக் கொண்டு திடீரென கையை நகர்த்துமாறு கூறினேன் என g k vasan சமாளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே இந்த வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? கையை நவுத்தீங்க. நீங்களும் நீங்களும் உங்க கையை நவுத்துங்க.
ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து வாக்கு சேகரித்த போது நமது வேட்பாளருக்கு கை சின்னத்தில் என கூறியவர் திடீரென சற்று சுதாரித்துக் கொண்டு அப்படியே பேச்சை நிறுத்தியவர் அருகில் இருந்தவர்களின் கையை நகர்த்துமாறு கூறிவிட்டு கையில் சைக்கிள் சின்னம் வைத்திருப்பதை பார்த்து சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கூறினார். மேலும் வாக்கு சேகரிப்பின் தொடக்கத்திலேயே கட்சியின் சைக்கிள் சின்னத்தை மறந்து கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டதால் அதிருப்தி அடைந்த g k vasan பொதுமக்கள் மத்தியில் ஏதும் பேசாமல் அங்கிருந்து கிளம்பி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தனது கட்சி வேட்பாளரின் சின்னத்தையே g k vasan மறந்துவிட்டு கை சின்னத்தில் வாக்கு கேட்டது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்ரீபெரும்புதூர் மக்களுடைய நம்பிக்கை பெற்ற வேட்பாளர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களது நம்பிக்கையை பெற்ற வேட்பாளர் பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடும் வேட்பாளர், ஸ்ரீபெரும்புதூர் மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வேட்பாளர், நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கூட்டணி கட்சி தலைவருடைய ஆதரவை பெற்ற வேட்பாளராக இந்த தொகுதியினுடைய மண்ணின் மைந்தன், இந்த தொகுதி மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக போட்டியிடக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே இந்த வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? கையை நவுத்தீங்க. நீங்களும் நீங்களும் உங்க கையை நவுத்துங்க. நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.